மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் நாம் 11ஆம் வகுப்பு இயற்பியல் பாடத்தில் பாடம் 2இல் முதலாவது நடுவினா எக்ஸாம்ல ரிப்பீட்டட் கேட்ட ஒரு கொஸ்டின் தான் என்ன செய்ய போறோம் அப்படின்னா நம்ம பார்க்க போறோம். வெக்டர் கூடுதல் முக்கோண விதியை விரிவாக விளக்கவும். சரிங்களா? இந்த கொஸ்டின் தெரியணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த படம் நமக்கு தெளிவாக தெரியணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா ஏங்கிற வெக்டர், அதாவது OA அப்படிங்கிறது என்ன வெக்டர் அப்படின்னா ஏங்கிற வெக்டர். சரிங்களா? இந்த AB அப்படிங்கிறது என்ன வெக்டர் அப்படின்னா பி வெக்டர். இந்த ஆரோ மார்க் இருக்கா, இதைத்தான் நம்ம தலைப்பகுதின்னு சொல்லுவோம். இந்த இதை பகுதி என்ன பகுதி அப்படின்னா வால் பகுதின்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்ப பாருங்க, ஏ வெக்டரின் தலைப்பகுதி பி வெக்டரின் வால் பகுதியோடு இணைந்துள்ளது. இதான் ஏங்கிற வெக்டரினுடைய தலைப்பகுதி பிங்கிற வெக்டரோட வால் பகுதியோட என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா இணைஞ்சிருக்கு. சரிங்களா? இப்போ அடுத்த ஸ்டெப் பாருங்க. இப்போ இந்த ஏ வெக்டர் பிளஸ் இந்த பி வெக்டர், இந்த ரெண்டுக்கு இணையக்கூடிய கோணத்தை நம்ம தீட்டான்னு வச்சிருக்கோம். இப்போ இந்த ஓஏல இருந்து இந்த பக்கத்தை நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா நீட்ட போறோம். நீட்டும் போது இது வரைக்கும் தான் இருக்கு, இங்க நம்ம நீட்டுறோம். நீட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒரு முக்கோணம் கிடைக்கும். அந்த முக்கோணத்துக்கு பேர் என்ன பேர் அப்படின்னா ABN அப்படிங்கிற முக்கோணம் கிடைக்கும். இது என்ன முக்கோணம் பார்த்தீங்க அப்படின்னா இது செங்கோண முக்கோணம். சரிங்களா? இதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதைத்தான் நம்ம ஃபர்ஸ்ட் எப்பவுமே படம் எழுதணும், அந்த படத்தினுடைய விளக்கம் இருக்கணும். அதுக்கு நமக்கு ஒரு மதிப்பெண் எக்ஸாம்ல உண்டு. ஸோ இந்த படம் எழுதி இதனுடைய விளக்கத்தை இங்க எழுதிருங்க. சரிங்களா? ஸோ நம்ம 10th படிச்சிருப்போம். இதுதான் தீட்டா அப்படின்னா இந்த தீட்டாக்கு எதிராக இருக்கிறதா என்ன பக்கம் அப்படின்னா எதிர்பக்கம். சரிங்களா? இதை நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா பி சைன் தீட்டா அப்படின்னு வச்சிருக்கோம். சரிங்களா? இதுதான் 90 டிகிரி அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்டா இருக்கிறதா கர்ணம். அப்ப எதிர்பக்கம் இது கர்ணம் அப்படின்னா இது என்ன பக்கம்? அடுத்துள்ள பக்கம். அடுத்துள்ள பக்கத்தை என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா பி காஸ் தீட்டா அப்படின்னு வச்சிருக்கோம். சரிங்களா? இது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெளிவா என்ன செய்யணும் அப்படின்னா தெரியணும். ஓகேங்களா? இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன செய்ய போறோம் அப்படின்னா அந்த டெரிவேஷன் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் காஸ் தீட்டா எழுத போறோம். காஸ் தீட்டா ஃபார்முலா தெரியுங்களா? ஃபார்முலா என்னது? அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம். அப்ப நம்ம எந்த முக்கோணம் எடுத்திருக்கோம்னு பாருங்க, இந்த முக்கோணம் தான் எடுத்திருக்கோம். இதுல அடுத்துள்ள பக்கமா, இந்த அடுத்துள்ள பக்கத்துக்கு பேர் என்ன இருக்குன்னு பாருங்க, AN. அப்போ காஸ் தீட்டா அடுத்துள்ள பக்கத்தை என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா AN அப்படின்னு வச்சிருக்கோம். அடுத்து கீழே என்னது? கர்ணம் தானே. இப்ப கர்ணம் பாருங்க, இங்க இருந்து ஆரம்பிச்சு இதான் என்னது அப்படின்னா கர்ணம். கர்ணத்தை என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா பி அப்படின்னு வச்சிருக்கோம். வச்சாச்சா? இப்ப பாருங்க, இங்கிட்டு வகுத்தலா இருக்கிறது இங்கிட்டு போகும்போது எதா மாறும் அப்படின்னா பெருக்கலா மாறும். ஸோ இதை நம்ம எப்படி எழுதுவோம் அப்படின்னா பி Cos theta equal to AN அப்படின்னு எழுதுவோம். நம்ம வசதிக்காக என்ன எழுதியிருக்கோம் அப்படின்னா AN equal to B cos theta அப்படின்னு எழுதியிருக்கோம். அடுத்து என்ன தீட்டா எடுக்க போறோம் அப்படின்னா சைன் தீட்டா எடுக்க போறோம். சைன் தீட்டாக்கு ஃபார்முலா என்னது? எதிர்பக்கம் பை கர்ணம். அப்ப நம்ம எடுத்திருக்கிற முக்கோணத்துல எதிர்பக்கம் என்னது? தீட்டாக்கு எதிராக இருக்கிற எதிர்பக்கம். இதை நம்ம என்ன எழுத போறோம்? பிஎன் அப்படின்னு எழுதுவோமா? கர்ணம் என்னது? பி தானே. ஸோ எதிர்பக்கத்தை நம்ம என்ன எழுதியிருக்கோம்? பிஎன் எழுதியிருக்கோம் பை பி. அப்போ இந்த வகுத்தலா இருக்கிறது இங்கிட்டு போகும்போது எதா மாறும்? பெருக்கலாம் மாறும்போது என்ன எழுதுவோம்? B sine theta equal to BN. நம்ம வசதிக்காக BN equal to B sine தீட்டான்னு எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போ நம்ம என்ன தேற்றம் பயன்படுத்த போறோம் அப்படின்னா பித்தாகரஸ் தேற்றத்தை நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா பயன்படுத்த போறோம். சரிங்களா? கர்ணங்களின் கூடுதல் மற்ற இரண்டு பக்கங்களின் கூடுதலுக்கு என்னது அப்படின்னா சமம். இந்த பெரிய முக்கோணம் நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னு எடுக்க போறேன். எந்த முக்கோணம் எடுக்க போறேன்? முக்கோணம் OBN எடுத்திருக்கேன். அதைத்தான் எடுத்திருக்கேன். பித்தாகரஸ் தேற்றம் என்னது? கர்ணத்தின் கூடுதல். கர்ணம் என்னது? OB. OB square போட்டிருக்கேனா ஈக்குவல் டு மற்ற இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். மற்ற ரெண்டு பக்கம் என்ன இருக்குன்னு பாருங்க. ON ON square போட்டாச்சா பிளஸ் இன்னொரு பக்கம் என்ன இருக்குன்னு பாருங்க, BN BN square போட்டாச்சா. சரிங்களா? இப்ப பாருங்க, இந்த ONக்கு இடையில என்ன இருக்குன்னு பாருங்க. இங்க இருந்து ஆரம்பிச்சு இங்க வரைக்கும் ON, இதுக்கு இடையில ரெண்டு பகுதியா பிரிக்காங்க. என்ன பிரிக்காங்க? ON பிரிக்காங்க, AN அப்படின்னு பிரிக்காங்களா? ஸோ அதைத்தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா இந்த ON ரெண்டா பிரிச்சிட்டோம். OA plus AN whole square plus BN square. சரிங்களா? இப்போ இந்த OAக்கு மதிப்பு என்னன்னு பாருங்க. இந்த படத்துல பாருங்க, OAக்கு மதிப்பு என்னது? A. BNக்கு மதிப்பு என்னது? B cos theta. இதைத்தான் நீங்க அப்ளை பண்ண போறோம். OAக்கு பதிலாக A, ANக்கு பதிலாக ANக்கு பதிலாக B cos theta. B cos theta போட்டாச்சா? இதுல இருக்கிற ஹோல் ஸ்கொயர். அடுத்து பாருங்க, BN தானே. இப்போ BN என்னன்னு பாருங்க, BN என்னது?
B sin theta.
So இந்த BN எப்படி எழுதுவோம் அப்படின்னா BN B sin theta, இந்த ஸ்கொயர்டு தானே. ஸோ ஸ்கொயர்டு மேலே போடுவோம். இந்த ஸ்கொயர்டு எதுக்கு வரும்? பிக்கு வரும், சைனுக்கு வரும். அதான் என்ன ஸ்கொயர் போட்டிருக்கேன்? B square sine square theta அப்படின்னு இங்கே எழுதியிருக்கோம்.
ஓகேவா? இப்போ என்ன செய்ய போறோம் அப்படின்னா இதை நம்ம ஃபார்முலா படி எழுத போறோம். என்ன ஃபார்முலா பாருங்க, அது தனியாக புரியுங்க, தனியாக எழுதியிருக்கேன். A plus B cos theta the whole square. இது என்ன ஃபார்முலா அப்படின்னு பாருங்க. A plus B the whole square equal to A square plus 2ab plus B square. First என்ன இருக்கு? ஏ தான் இருக்கு. அப்போ A equal to capital A. Second இங்க என்ன இருக்கு? பி இருக்கா? இங்க என்ன இருக்கு? பி காஸ் தீட்டா இருக்கா? எழுதியாச்சு. இதை ஃபார்முலா படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஏ ஸ்கொயர் தானே. அப்போ என்ன வரும்? A square plus 2ab. 2 ஏங்கிறது என்னது? கேபிட்டல் ஏ. பிங்கிறது என்னது? B cos theta plus B squared தானே. அப்போ இங்கே என்ன இருக்குன்னு பாருங்க, இந்த ஸ்கொயர்டு பிக்கு வரும், காசுக்கு வரும். அதனால B squared cos square theta அப்படின்னு எழுதியிருக்கோம். இந்த ஸ்டெப்பை தான் உங்களுக்கு நான் இங்கே எழுதியிருக்கேன். ப்ளஸ் இந்த B square sine square theta அப்படியே வந்துருச்சு. அப்போ இங்கே பாருங்க, இங்கேயும் பி ஸ்கொயர் இருக்கு, இங்கேயும் பி ஸ்கொயர் இருக்கு. ஸோ இந்த ரெண்டுத்துல இருக்கக்கூடிய பி ஸ்கொயரை காமனாக வெளியே எடுத்தாச்சு. அப்போ இங்கே மிச்சம் என்ன இருக்குன்னு பாருங்க, காஸ் ஸ்கொயர் தீட்டா ப்ளஸ் இங்கே என்ன இருக்கு? Sine square theta. Already நீங்கள் 10th ஒரு ஃபார்முலா படிச்சிருப்பீங்க. என்ன square theta? Sine square theta plus cos square தீட்டான value என்னது? 1. ஸோ இதுக்கு வேல்யூ என்னன்னு போட போகிறோம் அப்படின்னா 1ன்னு போட போகிறோம். ஸோ இதுக்கு வேல்யூ 1ன்னு போட்டாச்சா? 1 வச்சு எதை பெருக்கலாம்? ஆன்சர் என்னதா அப்படின்னா 1 தான். ஸோ ஸ்கொயர்டையும் ஸ்கொயர்டையும் பக்கத்தில் எழுத போகிறோம். அதனால என்ன ஸ்கொயர்? ஏ ஸ்கொயர், இந்த பி ஸ்கொயர் இங்கே எழுதுகிறோம், ப்ளஸ் 2ab cos theta. இந்த ஸ்கொயர் இங்கிட்டு போகும்போது எதா மாறும் அப்படின்னா ரூட்டாக மாறிடும். இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா தொகுபயன் வெக்டரின் திசை கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சதான். இந்த ஆருக்கு பதிலாக என்ன போட போகிறோம் அப்படின்னா modulus of A vector plus B வெக்டர்னு போட போகிறோம். இப்போ என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஆர் வெக்டர் ஏ வெக்டருடன் ஏற்படுத்தும் கோணத்தை நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா ஆல்பான்னு வச்சிருக்கோம். அப்படிதானே? இங்க பாருங்க, இது ஆர் வெக்டர், இது ஏ வெக்டர். இது ஏற்படுத்தக்கூடிய கோணத்தை நான் என்ன வச்சிருக்கேன் அப்படின்னா ஆல்பான்னு வச்சிருக்கேன். சரிங்களா? இப்போ நம்ம சேம் முக்கோணம், இந்த பெரிய முக்கோணம் தான் எடுக்க போறோம். OBN எடுத்தாச்சா? நமக்கு tan தீட்டாக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும்லப்பா. ஃபார்முலா என்னதுப்பா? எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். தீட்டா அப்படிங்கிறது நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா ஆல்பான்னு எடுத்திருக்கோம். ஸோ இந்த தீட்டாக்கு பதிலாக ஆல்பா போட போறோம். எதிர்பக்கத்தை என்னன்னு வச்சிருக்கோம் நம்ம? பிஎன் வச்சிருக்கோமா? ஸோ என்ன எழுதிக்கோங்க அப்படின்னா பிஎன் எழுதியாச்சு. அடுத்து என்ன பக்கம்? அடுத்துள்ள பக்கம். அடுத்துள்ள பக்கத்தை நம்ம இங்க என்னப்பா வச்சிருக்கோம் நம்ம பாருங்க, இதான அடுத்துள்ள பக்கம். அப்ப இது என்னது? ON. So அடுத்துள்ள பக்கத்தை ON வச்சிருக்கோமா? இந்த ON இந்த கோட்டு துண்டு பாருங்க, ON, இதை ரெண்டா பிரிக்கலாமா? எப்படி பிரிக்கலாம்? ON பிரிக்கலாம், AN பிரிக்கலாமா? ஸோ அதைத்தான் இங்க நான் என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா இந்த ON தான் OA plus AN பிரிச்சிருக்கேன். இப்போ இந்த ஒவ்வொன்றுக்கும் வேல்யூ எங்க இருக்கு நம்ம பிரிச்சிட போறோம். இப்போ பிஎனுக்கு வேல்யூ என்ன இருக்குன்னு பாருங்க, பிஎன்னுக்கு வேல்யூ என்ன இருக்கு? B sine theta. So இந்த பிஎன்னுக்கு பதிலாக பி சைன் தீட்டா எழுதிட்டோம். ஓஏ, இந்த ஓஏ பதிலாக எழுத போகிறோம் ஏவா? ஸோ அதான் இங்கே ஏ எழுதிட்டேன். அடுத்து என்ன என்? ஏ என்ன? இந்த ஏ எண்ணுக்கு பதிலாக என்ன எழுத போகிறோம் அப்படின்னா பி காஸ் தீட்டா எழுத போகிறேன். ஸோ இந்த பி காஸ் தீட்டா எழுதியாச்சு. சரிங்களா? இந்த tan theta equal டுக்கு இந்த பக்கம் போகும்போது, அதாவது tan equal டுக்கு போகும்போது tan இன்வெர்ஸாக மாறிடும். அவ்வளோதான். இந்த கொஸ்டின் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புறேன். புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.